நவராத்திரியின் போது வெங்காயம் பூண்டு இல்லாமல் டின்னருக்கு சுவையான பனீர் கிரேவி recipe. பனீர் புரதம் நிறைந்த, குறைவான கொழுப்பு கொண்ட மற்றும் கால்சியம் கொண்ட சுவையான உணவுப் பண்டமாகும். பனீரில் பல வகையான கிரேவியை செய்யலாம். நவராத்திரி நாட்களில் வெங்காயம் பூண்டு சேர்க்காமல் சுவையான ஆரோக்கியமான பனீர் கிரேவி செய்யலாம். பனீர் இருநூறு கிராம், தக்காளி இரண்டு, முந்திரி இரண்டு தேக்கரண்டி, பச்சை மிளகாய் இரண்டு, இஞ்சி ஒரு சிறிய துண்டு, சீரகத்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, கொத்தமல்லி சிறிதளவு, எண்ணெய் அல்லது நெய். பனீரை எண்ணெயில் பொன்னிறமாக வறுக்கவும். தக்காளி, இஞ்சி, மிளகாய், சீரகம் ஆகியவற்றை வதக்கி கெட்டியாக அரைத்துக் கொள்ளவும். வாணலியில் எண்ணெய் அல்லது நெய் ஊற்றி பிரியாணி இலை சேர்த்து இரண்டு நிமிடங்கள் வதக்கவும். அரைத்த தக்காளியை வாணலியில் சேர்த்து மிதமான தீயில் சமைக்கவும். பத்து நிமிடங்களுக்கு பிறகு அரைத்த முந்திரி விழுதை சேர்த்து வதக்கவும். பின்னர் மிளகாய் தூள், உப்பு, கரம் மசாலா சேர்த்து நன்றாக கொதிக்க வைக்கவும். எண்ணெய் பிரிந்து வரும்போது வறுத்த பனீரை சேர்த்து சில நிமிடங்கள் கொதிக்க வைக்கவும். கொத்தமல்லி, கஸ்தூரி மேத்தி இலைகளை தூவி எடுத்தால் சுவையான வெங்காயம் பூண்டு இல்லாத பனீர் கிரேவி தயார்.